அப்படியே நிறுத்துங்க மாப்பிள. மகாராணிக்கு வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமோ? கீழே இறங்க முடியாதோ? இறங்குடி கீழே. போ உள்ள. ஐயோ நான் போகல. போடி உள்ள. வீட்ல யாரு?
அம்மா எப்பம்மா வந்தீங்க?
எப்பமா வந்தியா அவ? ஏண்டா இவ்வளவு பிரச்சனை நடக்குது, ஒரு வார்த்தை எனக்கு போன் போட்டு சொல்லணும்னு உனக்கு தோணல?
அது இல்லம்மா.
என்னடா அது இல்ல இது இல்ல, என்ன நடக்குது இந்த வீட்ல?
இப்ப எதுக்கு இவளை இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
அவ வீட்டுக்கு அவளை கூட்டிட்டு வராம ஊர்ல உள்ளவங்களைய கூட்டிட்டு வருவாங்க?
ஆமா, அவ வீடு. இந்த வீட்டு மேல அப்படியே அக்கறை வலியுது. ம் ம் வீட்டில் ஒரு வேலை செய்ய முடியல, ஒரு சோறு குழம்பு ஆக்குனது கிடையாது இந்த வீட்டுக்கு வந்து. ம் ம் மாமியாருக்கு ஒரு மட்டு மரியாதை இல்லை, மாமனார் இருந்தாலும் ஒரு மரியாதையா பேசுறது இல்லை. என்ன பழக்கம்? ம் ம்
இதெல்லாம் தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணீங்க, ஏதோ தெரியாத மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆமா, எங்களுக்கு தான் தெரியும், நாங்க தான் அங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
அதெல்லாம் கிடக்கட்டும். இது வெற்றி, ஒரு நிமிஷம் வா, உள்ள வா, உன்கிட்ட பேசணும்.
நீங்க எதுவா இருந்தாலும் இங்கேயே பேசுங்க, உள்ளேயெல்லாம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
யாரு என்கிட்ட எல்லாம் இந்த திமிரு பேச்செல்லாம் பேசக்கூடாது. வெற்றி, நீ உள்ள வா.
நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
என்ன மாப்பிள்ள, அம்மா அடிச்சு கிடிச்சு புட்டாங்களா? ஏன் சீதா இப்படி இருக்கா? என்னத்த மச்சான் சொல்ல சொல்றீங்க? ஒன்னும் நான் சொல்றதுக்கு இல்ல. என்ன மாப்பிள்ள, அத்தைகிட்ட இப்படின்னு சொன்னேன், அவங்க வந்த வேகத்துல அடி வெளுத்துட்டாங்க. வந்தோடனே புடிச்சு தர தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டாங்க. என்ன உன்னால வாழ முடியாது வைக்க முடியாது வான்னு. நம்ம ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
என்னையா வெற்றி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? நம்ம குடும்பத்துல இந்த ராசா பையனா பொண்டாட்டி அடிச்சுக்கிட்டு துரத்தி விட்டுக்கிட்டு இருக்கான். இப்ப அதே பழக்கம் நீயும் பழகிட்டு இருக்கியோ?
ஐயோ பாட்டி, நான் அப்படியெல்லாம் ஒன்னும் பண்ணல.
என்ன பண்ணல? என்ன பழக்கம் பழகிட்டு இருக்க? உன் தங்கச்சி அடிச்சானா அது அவளுக்கு ரெண்டு பேத்துக்குள்ள உள்ள சண்டை, நீ எதுக்கு முந்திக்கிட்டு போற? இப்படி கல்யாணம் பண்ணி வச்ச புள்ளைய வீட்டை விட்டு துரத்திக்கிட்டு இருந்தா நல்லா இருக்குது, ஊருக்குள்ள நல்லா மெச்சுக்குவாங்க. இந்த பழக்கம் தான் அப்புறம் வீட்டுல இருக்கிற புள்ளைய எவன் கட்டிக்குவான்னு நினைக்கிற? அவன் இப்படிதான் பண்ணுவான், அவன் புள்ளையும் இதே மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம புள்ளைய அவனும் கட்டிக்க மாட்டான். என்ன பழக்கம் பழகிட்டு இருக்க? இதான் உங்க ஆத்தா சொல்லி கொடுத்த லட்சணமா? நானும் வெளியே பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கேன், என் மருமவ புள்ள வளர்த்திருக்க மாதிரி யாரும் வளர்க்கலன்னு. ஆனா நீ அவளை அடிச்சு துரத்திக்கிட்டு இருக்க. அப்புறம் எப்படி ஊர்ல மதிப்பாங்க? நம்ம குடும்பம்னா வெளியே அவ்வளவு செல்வாக்கா இருக்குது, அதை எல்லாத்தையும் கெடுத்து குழி தோண்டி புதைக்கிறீங்களே என் பேர பிள்ளைங்க.
ஐயோ அப்பாயி, நான் ஒன்னும் பண்ணல.
ஆமா நல்லா பண்ணல போ.
அப்பாயி, நம்ம குடும்பத்தை பத்தி உங்களுக்கே தெரியும். சும்மா சும்மா அவ தனி கொடுத்தனம் போவான், என்னால இங்க இருக்க முடியல, என்னால வேலை செய்ய முடியல அப்படின்னு அம்மாவை பத்தியும் தங்கச்சியை பத்தி ஏதாவது ஒண்ணு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறா. அப்புறம் என்னால எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க? அம்மா வருத்தப்படுறாங்க, பெத்த பிள்ளைய தனி கொடுத்தனம் கூட்டிட்டு போறேன்னு சொல்றாளேன்னு. என்ன பண்ண சொல்றீங்க என்னைய?
ஏப்பா இம்புட்டு தூரம் வக்கனையா உங்க அம்மா பேசுறாளே, தனி கொடுத்தனும் என் பிள்ளைய பிரிச்சு கூட்டிட்டு போறானே. உங்க அம்மா மட்டும் என்ன பண்ணுனா, என் பையன் ஒத்த பையனை பிரிச்சு கூட்டிட்டு தானே போனா.
அந்த நிமிஷம் நான் எம்பிட்டு வேதனைப்பட்டிருப்பேன். உங்க தாத்தா இருக்க வரைக்கும் குடும்பம் குடும்பமா இருந்துச்சு. அந்த மனுஷன் போன உடனேயுமே நான் எம்பிட்டு வேதனைப்பட்டேன் தெரியுமா? நம்ம பிள்ளைங்க நம்மள பாத்துக்கும்னு நினைச்சேன். ஆனா ஒரு புள்ள பார்க்கல என்னைய. உங்க மாமன் அவரு என்னைய வச்சு சோறு ஓட்டாரு. உங்க தாத்தாவை இருக்கும்போது அப்படி கரிச்சு கொட்டுவேன். ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல அப்படி இப்படின்னு பேசாத வண்ணம் கிடையாது. அப்படி பேசியும் அந்த மனுஷன் ஒரு நாளும் என்னைய விட்டு இருந்தது கிடையாது. அந்த மனுஷன் மனுஷனா இல்ல நீங்களா? நான் என்ன பேசினாலும் பொறுத்துக்கிட்டு இருப்பாரு. அந்த மனுஷன் போனதுக்கு அப்புறம் தான் குடும்பம்னா என்னன்னு தெரிஞ்சது, உலகம்னா என்னன்னு தெரிஞ்சது. யாரும் இருக்கும்போது அவங்க அருமை தெரியாதியா, இல்லாத போதுதான் அவங்க அருமை என்னன்னு தெரியும். அவ உன் மேல பாசத்தை வச்சிருக்கா. அந்த பாசத்தை காட்டி தான் ஒருத்தர் திருத்த முடியும். நீ பாட்டுக்கு இப்படி கோவத்திலையும் வீம்புலையும் புடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காலம் முழுக்க வாழ முடியாதியா. ஒழுங்கா வாழ்ற வழியை பாருங்க.
அப்பாயி, உங்க காலம் வேற, எங்க காலம் வேற.
எந்த காலமா இருந்தாலும் குடும்பம் குடும்பம் தான். குடும்பம் இல்லாம எந்த இதுவும் கிடையாது, சரியா? ஒழுங்கா சொல்றது கேட்டு பொழைக்கிற வழியை பாருங்க. அவ ஏதாவது அது இதுன்னு பேசிக்கிட்டு இருப்பா, நீ காதுல வாங்கிக்காத. ஏதாவது ஒண்ணு சேட்டை பண்ணிக்கிட்டு தெரிஞ்சானா என்கிட்ட சொல்லு, நான் வெளுத்தெடுத்துறேன். நீ எதையும் சொல்லாத, சரியா? அவங்க வீட்டுல இனிமே சேர்க்க மாட்டாங்க, அவங்களும் சொல்லிட்டாங்க. நான் மாப்பிள்ளை கிட்டையும் பேசிட்டேன். இனி பொட்டி படிக்கையோட வரதா இருந்தா அவன் நடுத்தருவுல தான் நிக்கணும், வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க. உன்னைய நம்பி வந்தவள நீ தான் கரை சேர்க்கணும். அதை விட்டுட்டு சும்மா அங்க அனுப்புறது இங்க அனுப்புறதுலாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் உன்னைய வெளுக்கிறதுல நானும் முன்னாடி வந்துருவேன், சொல்லிவிட்டேன்.
சரிங்க பாயி, நான் இனிமே எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனா அவ வீட்டு வேலையை பார்க்கணும், அம்மாவுக்கு ஒத்தாசை பண்ணணும், சண்டை போடாம இருக்கணும், அவ்வளவுதான்.
இனி அவ இந்த வீட்டுல எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாப்பா, அதுக்கு நான் கேரண்டி, சரியா? நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். அவ இனிமே ஏதாவது ஒண்ணு பண்ணலைன்னா பெண்டை நிமித்தி வேலை வாங்க வேண்டியது என் பொறுப்பு. நீ எதை பத்தி யோசிக்காத, சரியா? மாப்பிள்ள, நான் எல்லாம் பேசிட்டேன் வெற்றிக்கிட்ட. இனிமே சீதா அங்கெல்லாம் வரமாட்டா, இங்கதான் இருப்பா. இதுதான் அவ வீடு. அதையும் மீறி இங்க சண்டை போட்டுக்கிட்டு அங்க வந்தானா நடுத்தெருவுல சோத்துக்கு சிங்கி அடிக்கிற நிலைமைக்கு நான் ஆக்கி போடுவேன். இந்த கிழவி வந்தாலே இப்படிதான், என்னை வேணும்னே பழி வாங்கிறான். இங்க பாருடி, சும்மா அந்த முட்டை முட்டை கண்ணுல கண்ணாடி போட்டுக்கிட்டா மட்டும் பத்தாது, வீட்டுல வேலை வெட்டிய பார்க்கணும். அதுவும் இல்லாம குடும்பத்துல மாமியார் மாமனாரு நாத்தனாருன்னு எல்லாத்தையும் பார்க்கணும் வைக்கணும். சும்மா மினுக்கிக்கிட்டு திரியறது இல்ல. இப்பெல்லாம் அந்த படத்தை பார்த்துக்கிட்டு கல்யாண வாழ்க்கைனா இப்படித்தான் இருக்கும், அப்படியே நம்ம ஊரை சுத்தலாம் வைக்கலான்றதெல்லாம் இல்ல. எல்லாத்தையும் பார்க்கணும் வைக்கணும், அவங்களுக்கு எல்லா செய்முறையும் செய்யணும். இப்படி மினுக்கிக்கிட்டு திரிய வேண்டியது, அப்புறம் உதப்பிட்டு வீட்டுல வந்து உட்கார வேண்டியது.
ஆமா, இப்ப இப்படி சொல்லுங்க. நீங்க போனதுக்கு அப்புறம் ஒரு வேலை செய்ய மாட்டா இவ.
நீ எதுக்குடி கவலைப்படுற? இவளை பெண்டை நிமித்தி வேலை வாங்க வேண்டியது என்னோட இது. நான் இங்கதான் இருக்க போறேன். இவ உருப்படியா வாழ்ற வரைக்கும் இந்த வீட்டை விட்டு நான் போறதா இல்ல.
ஐயோ, சும்மாவே இந்த கிழவி சங்கு சக்கரம் கட்டிக்கிட்டு ஆடும். இன்னைக்கு சலங்கையை வேற கட்டி விட்டாங்களா, சுத்தம் நம்மள உண்டலன்னு ஆக்கிரும். இந்தாரடி, சும்மா அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காத, போய் எல்லாத்துக்கும் காப்பியை போட்டு எடுத்துட்டு வா. அப்படியே உட்காந்துக்கிட்டு தானே வச்சுக்க, சப்பு சப்புன்னு இழுத்து போடுவேன். போ. என்னால அதெல்லாம் முடியாது. முடியாதா? இந்த தொடப்பக்கட்டை எடு. இப்ப நான் எப்படி முடிய வைக்கிறேன்னு பாக்குறேன். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க? இவளுகளுக்கெல்லாம் வாயில சொன்னா புரியாது. இப்படி பூசைய கையில அடிக்கு மேல அடி மேல குட்டுத்துக்கிட்டே இருக்கணும்.
அம்மா போயிட்டு ஒரு எட்டு ஜாதகம் பார்த்துட்டு வந்துருவோமாமா. ரெண்டு பேத்துக்கு இப்படி பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. ஏதோ தோசை கீசை இருந்துச்சுன்னா ஏதோ பரிகாரம் பண்றதுக்கு.
என்னத்த ஜாதகத்தை பார்த்து எல்லாம் அந்த மெய்ய மெய்யப்பங்கிட்ட போய் பார்க்கத்தான் செஞ்சோம். ஆனா இங்க என்ன எல்லாம் தலைகீழா தான் நடக்குது. அந்த ஜாதகக்காரங்கிட்ட எல்லாம் பார்க்க கூடாது, வேற ஒரு ஜாதகங்கிட்ட பாப்போம். நான் அக்கம் பக்கத்துல கேட்டு சொல்றேன்.
மனுஷன் எங்க அம்மா கிட்ட என்னத்தை சொல்லி தொலைஞ்சதுன்னு தெரியல. வந்தது வராததுமா சூறாவளி கணக்கா வீட்டையே சொலட்டி எடுத்து அவளை அடிச்சு துவைச்சு வண்டியில ஏத்தி கூட்டிட்டு போயிருக்குது. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு ஒன்னும் தெரியல. ஃபோன் பண்ணாலும் யாரும் எடுத்தும் தொலைய மாட்டேங்கிறாங்க. நம்மளாவது போய் பார்க்கலான்னு பார்த்தா இப்ப இந்த கால் வலியோடு எங்கிட்டு நடக்கவும் முடியல. இந்த வீணா போன தண்டசோறு எங்கிட்டு போய் தொலைஞ்சான்னு தெரியல. அவன் இருந்தாலாவது போய் என்னன்னு பார்க்கலான்னு பார்த்தா அதுவும் முடியல. ஷோ, என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியல. நம்ம போய் எதுவும் பார்க்கலாம் வைக்கலான்னு பார்த்தா அதுக்கும் முடியாம போயிருச்சே. வந்துட்டது. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
என்ன குட்டி போட்டு போன கணக்கா இங்கிட்டும் அங்கிட்டும் ஆடிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்க, என்னாச்சு?
என்ன ஆச்சா? ஏங்க, எங்க அம்மா வந்தது வராததுமா அதுகிட்ட என்னத்த சொன்னீங்க? அது புள்ளைய போட்டு அந்த அடி அடிச்சு இழுத்துட்டு போகுது. நீங்களும் ஒரு வார்த்தை கூட புள்ளைய அடிக்காதீங்க வைக்காதீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லாம எங்க அம்மா சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு பையில துணி அள்ளி போட்டுக்கிட்டு எடுத்துட்டு போறீங்க. என்ன ஆச்சு? என் புள்ள எங்க? எங்க அம்மா எங்க? அங்க என்னதான் நடந்துச்சு சொல்லுங்க.
அதெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. இப்போ உனக்கு என்ன?
இருக்க வேண்டிய இடமா எங்க சொல்லுங்க.
புள்ள எங்க கட்டி கொடுத்தோம்? அங்கதான்.
அங்கதானே? என் அண்ணன் வீட்டுலதான் சேர்த்துக்க மாட்டேன்னாங்களே.
அதெல்லாம் உங்க அம்மா பேசுற விதத்துல பேசி இருக்க வச்சுட்டாங்க.
எங்க அம்மா எங்க?
அங்க உன் புள்ளைக்கு அடிக்கடி பேய் பிடிச்சதுல பேய் ஓட்டுறதுக்கு ஒரு ஆள் பக்கத்துலயே குச்ச வச்சுக்கிட்டு நிக்கணும். அதனாலதான் உங்க அம்மா நான் நிக்கிறேன் மாப்பிள்ள நீங்க போங்கன்னாங்க, நான் வந்துட்டேன்.
ஏங்க, எனக்கு என்னமோ என் பிள்ளைக்கு பேய் பிடிச்ச மாதிரி தெரியல, உங்களுக்கு தான். என் நாத்தனார் என்ன பேச்சு பேசுனா, என் புள்ள இங்க இருந்தா தானே என் பிள்ளையோட அருமை அவங்களுக்கு தெரிஞ்சு வந்து கூட்டிட்டு போவாங்க. நீங்களா போய் வழியை விட்டுட்டு வந்தா என்ன நினைப்பாங்க? என் பிள்ளை இலக்காரமா தொக்காதுல நினைப்பாங்க.
ஆமா, நீயும் அவளை வாழ விட மாட்ட, வாழையும் வைக்க மாட்ட, ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கையும் குழி தோண்டி புதைச்சிருவ. உன்னையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா ஒன்னும் சரிப்பட்டு வராதுன்னு தான் யாரை வர சொல்லணுமோ அவங்கள வர சொல்லி உன் பிள்ளைய கூட்டிட்டு போய் விட்டுருக்கேன். இப்போ உனக்கு பேய் ஓட்டுறதுக்கு நாளைக்கு ஒருத்தரை வர சொல்லியிருக்கேன். அவங்க வந்து ஓட்டுற ஓட்டுல நீ எல்லா பேயும் இறங்கி கீழே கப்பு சுப்புன்னு இருப்ப.
யாரோ வராங்களா?
யாரு யார் வராங்க?
என் வீட்ல இருந்து ஒருத்தரும் வரக்கூடாதுன்னு தான் நீ தான் முதல்ல சொல்லிட்டியே. இத்தனை வருஷம் வரைக்கும் நாத்தனாங்க பார்க்காதனால தான் உன் புள்ளைக்கு யாரையும் பார்க்கணும் வைக்கணுன்ற எண்ணம் இல்லாம போச்சு. இனிமே யார் வரணுமோ அவங்க வந்தா தான் சரிப்பட்டு வரும்னு எனக்கு தோணுச்சு. அதனாலதான் அவங்க வருவாங்க, தூக்கி போட்டு நாலு மிதி மிதிப்பாங்க. அடிக்கிற அடியில நீ நிவர்த்தி ஆகுறியோ இல்லையோ, உன் புள்ள நிவர்த்தி ஆகி வீட்டுல நல்லா வாழுவா.
ஏங்க உங்க அக்கா வர சொல்ல போறீங்களா?
இப்ப என்ன எங்க அக்கா வந்தா?
ஏங்க பழசெல்லாம் மறந்துட்டீங்களா? உங்க அக்கா என்ன எப்படி எல்லாம் வேலை வாங்கினாங்க வச்சாங்கன்னு எல்லாம் மறந்துட்டீங்க போல இருக்கு.
அப்ப விட்டதுனாலதான் இப்ப எல்லாம் தலைமையில ஏறி ஆடுறீங்க. என் அக்கா வரட்டும், அதுக்கப்புறம் இருக்குது.
ஆமா, இன்னும் புழு பூச்சி ஒண்ணு இல்ல உங்க அக்காவுக்கு. உங்க அக்கா இங்க வந்து பஞ்சாயத்து பண்ணுதோ?
யார பார்த்து என்ன வார்த்தை பேசுன, தொலைச்சு புடுவேன் சொல்லிட்டேன்.
ஐயோ, அவ இந்த வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே இந்த அளவுக்குனா, அவ இந்த வீட்டுக்கு வந்தா அவ்வளவுதான், நம்ம சோழிய மொத்தமா முடிச்சிருவா.
டே குசுபாண்டி, உங்க ஆத்தாவை கூப்பிடுற. என்னைய வெட்டி பய வீணா போன தண்டோன்னு என்னை எம்புட்டு கேவலப்படுத்துறா. பாருடா பாரு, 500 ரூபாய்க்கு 4 பலாப்பழத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன். கூப்பிடு.
ஒரு வழிய சுத்தி முடிச்சிட்டு வந்தாச்சா?
ஏ குமுதா,
ஓய், என் பேரு அமுதா.
நீ குமுதாவா இரு அமுதாவா இரு, முதல்ல வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு.
இதாயா, நான் ஊருக்கு கிளம்பணும்னு சொல்றேன். அப்படி இருந்தும் நீ பாட்டுக்கு இப்படி அங்க இங்க அலைஞ்சு திரிஞ்சிட்டு வரியே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது?
அது நல்லா இருக்கட்டும், நல்லா இல்லாம போகட்டும். என்னை ஊதாரி பைய, வேலையில்லாத வெட்டி பைய, தண்டச்சோறுன்னு என்னென்ன பேச்சு பேசுன. நான் எவ்வளவு பெரிய வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
அப்படி என்னதை கிழிச்சிட்டு வந்திருக்க?
<laughs> நீ பலாப்பழம் வாங்கிட்டு வர சொன்னல.
ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
ஒரு பலாப்பழம் 500 ரூபான்னு சொன்னாங்க. ஆனா நான் உனக்கோசரம் 4 பலாப்பழத்தை, 4 பலாப்பழத்தை 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்ப தெரியுதா உன் புருஷன் யாரு, எப்படியாப்பட்டவன்னு? எம்மாடி, உன் புருஷன் நான் திட்டுறேன் திட்டுறேன்னு நீ சொல்றல, 500 ரூபாய்க்கு 4 பலா காய வாங்கிட்டு வந்திருக்கான். இது பழுக்கவும் பழுக்காது, குழம்பும் வைக்க முடியாது, வீணா தூக்கி குப்பையில தான் வீசணும்.
ஐயையோ, அப்பாவுக்கு இன்னும் செத்த நேரத்துல அடி விழுக போகுது. நம்ம அப்படியே அம்மா பக்கம் தொத்திடுவோம், இல்லைன்னா நமக்கு நாலு சவுக்கு சவுக்குன்னு விழுகும். அம்மா, நான் அப்பவே சொன்னேம்மா, இந்த காய பார்த்தா பழம் மாதிரியே தெரியலன்னு. அப்பா தான் உனக்கு ஒண்ணுமே தெரியாது, நீ வாய் மூடிக்கிட்டு கம்முன்னு போய் ஒதுங்கி நில்லு, அப்பா எப்படி பழம் வாங்குறேன்னு பாருன்னு சொன்னாருமா.
அத்தாடி, இந்த வெறி பிடிச்ச வெங்காயம் நம்மள நேக்கா கோத்து விட்டுருச்சு. நான் பாட்டுக்கு செவனேன்னு ஒரு பலாப்பழத்தை வாங்கியிருப்பேன். இவன் என்கிட்ட அதை இதுன்னு சொல்லி நம்ம 5ஆ வாங்கிட்டு போவோம்பா, 4ஆ வாங்கிட்டு போவோம்பா, அம்மா முன்னாடி கெத்தா இருக்கும்னா இப்படி மொத்தம் வாங்க வைக்கிற அளவுக்கு பண்ணுவான்னு நினைச்ச கூட பாக்கலையே.
இது எதுக்கு தூக்கிட்டு இருக்க? தூக்கி வீசு. உன்கிட்ட போய் பலாப்பழம் வாங்கிட்டு வர சொல்லி 500 ரூபா கொடுத்தல, என்ன அடிச்சுக்கணும்.
<laughs> எப்படியோ அடி விழுகல, நான் கூட அடிக்குது விழுந்துருமோன்னு நினைச்சேன்.
ச்சே, டப்புன்னு போச்சே.
ஏண்டா விரி பிடிச்ச காட்டெருமை, எப்படி உங்க ஆத்தா கிட்ட நேக்கா கோத்து விடுற? இந்த டெக்னிக் எனக்கு தெரியாம போச்சுடா. எனக்கு மட்டும் தெரிஞ்சிருந்துச்சு.
அதுக்கும் சேர்த்து அம்மா கிட்ட உத வாங்கியிருப்பீங்க போ.
அதுவும் சரிதான். அந்த வித்தையெல்லாம் தெரிஞ்சிருந்தா அதுக்கும் சேர்த்து மிதி வாங்கியிருப்பேன். எப்படியோ உத வாங்காம தப்பிச்சிட்டேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.